ரிதன்யாவோட மரணம், கவின்குமார் அவங்க அம்மாவோட பெயில் வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. நான் ரொம்ப வயசாயிட்டு எனக்கு மருத்துவம்லாம் நிறையா பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி ஸ்டான்லியில் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கங்க அப்படின்னாரு. ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போகணும். ஏன் ஏழைங்க தான் ஸ்டான்லி போகணுமா, நீங்கள் போக மாட்டீங்களா? அவ அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபுல என்ன சண்டையோ எனக்கு தெரியாது. நான் பாட்டுக்கு நான் வயசானவன், நான் கீழே தூங்குவேன், எனக்கே காது கேட்காது சரியா. அதை தான் பெயிலில் பேசணும். நீங்கள் எங்கே கண்டிஷன் கையெழுத்து போடணும்னு சொல்லுங்கள், அங்கேயே நான் தங்குறேன். ஆனால் இவங்க வந்து மெடிசனுக்கு போகணும்னு சொல்லி கேட்டாங்க. அது பெயிலெலாம் கொடுக்க மாட்டாங்க. ஆடியோ ஒரு முக்கியமான எவிடன்ஸ், ஆனால் அது மட்டும் போதாது வழக்குக்கு. இந்த பொண்ணு அங்கே துன்புறுத்தல யாரும் பார்த்தாங்களா, இது எல்லாமே ட்ரையலில் ப்ராசிக்யூஷன் சைடு எடுத்து முன் வைக்கணும். நம்ம டிவியில எல்லாம் வந்துருச்சுங்கிறதுனால அந்த வழக்கு தண்டனை ஆகும்னு நினைக்காதீங்க, அது ரொம்ப தப்பு. அது கேஸுக்கு தேவை லாட் ஆஃப் எவிடன்ஸ். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் செக்ஸுவல் அபியூஸில் வந்து சாதாரணமாக இன்டர்கோர்ஸ் பண்ணுறதுங்கிறது வேறு, அபியூஸ் பண்ணுறதுங்கிறது வேறு. நகை கீறல்கள், இல்லை பிறப்பு உறுப்பில் எது சிகரெட்டு சூடுகள், பாய்சன் இருந்துருக்கும், நஞ்சுரவியல் தனியாக இருக்குது, அதை அனலைஸ் பண்ணுவாங்க, எத்தனை மில்லிகிராமில் எந்தெந்த உறுப்புகளில் போயிருந்துச்சுன்னு. இந்த பொண்ணு ஒரு ஆடியோ மெசேஜ் போட்டுச்சு இல்லையா, அந்த ஆடியோ மெசேஜுக்கான டைமும் அதோட டெத்து டைமும் மேட்ச் ஆகும். வரதட்சணை கேட்டு என் மாமியார் மாமனார் தினமும் அடிப்பதாக சித்திரவதனை செய்வதாக உங்களிடம் சொன்னார். ரிதன்யாவோட அப்பாட்ட இந்த கொஸ்டினை கேட்டீங்கன்னா நீங்கள் எது புகார் அளித்திருக்கீங்களா? பதில் கோர்ட்டுக்கு வேணும்னு, கோர்ட்டுக்கு தேவை பதில் தான். கண்ணீருக்கெல்லாம் அங்கே வேலை கிடையாது. அலட்சியமாக கேஸ் நடத்துனீங்கன்னா எந்த கேஸும் ஜெயிக்காது.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இதற்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே பேசின ஒரு விஷயம் தான் ரிதன்யா கேஸை பத்தி நம்ம ஆல்ரெடி ஒரு மனிதநேயத்தோட பேசியிருப்போம். ஆனா ஒரு வழக்கறிஞரா ஒரு நீதி நீதிமானா நீங்க வந்து இந்த இடத்துல பேசணும் அப்படின்னா ரிதன்யா கேஸை பத்தி நீங்க என்ன சார் சொல்லுவீங்க?
முதல்ல ரிதன்யாவோட மரணத்துக்கு நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன், இரங்கல் தெரிவிச்சுக்கிறேன். அது இந்த ஆர்ஆர்எஸ் சேனலுக்கும் தெரிவிச்சுக்கிறேன், எல்லாரும் சார்பாகவும். அவ்வளோதான், அந்த எமோஷன்லாம் முடிஞ்சுது. அதுக்கு மேலே அந்த ஃபேமிலிக்கு மட்டும்தான் எமோஷன் இருக்கும், அது அவங்க சாகிற வரைக்குமே இருக்கும். அதை ஒன்றும் பண்ண முடியாது. இனிமேல் பார்த்தா லீகலாக சட்ட ரீதியாக சாதக பாதகங்களை தான் நம்ம பேச ஆரம்பிக்க முடியும். சாதக பாதகம் அவங்க அம்மாவோட பெயில் அன்றைக்கி வந்துச்சு. அவங்க அம்மாவோட பெயில் வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. காரணம், நான் ரொம்ப வயசாகிட்டு எனக்கு நான் மருத்துவம்லாம் நிறையா பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி. அதே ஒரு பெயில் அன்றைக்கி ஹைகோர்ட்டில் மரியாதைக்குரிய மாண்புமிகு நீதியரசர் நிர்மல்குமார் அவர்கள்ட்ட ஒரு பெயில் வந்துச்சு. ஒரு ஒரு பிரிசனர் வந்து நான் வெளியே போகணும், ட்ரீட்மெண்ட்டுக்கு இல்லைன்னு ஸ்டான்லியில் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கங்க அப்படின்னாரு. இல்லை நம்ம ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போகணும். ஏன் ஏழைங்க தான் ஸ்டான்லி போகணுமா, நீங்கள் போக மாட்டீங்களா, ஸ்டான்லியில் போய் பண்ணிங்க அப்படின்னு சொன்னார். ஸோ நீங்கள் மெடிசன் கிரவுண்டெல்லாம் ஒரு பெரிய கிரவுண்டெல்லாம் எனக்கு கிடையாது. ஸ்டான்லியில் லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷன் வரையும் பண்ணியிருக்காங்க சிறைவாசிக்கு. ஸோ அதெல்லாம் கிரவுண்டே கிடையாது. முதல்ல what is the case, இந்த அஃபென்ஸில் உங்களை கஸ்டடியில் வச்சுருக்காங்க, ஜுடிஷியல் கஸ்டடியில் வச்சுருக்காங்க. கஸ்டடியில் இருக்கணும் இருக்க வேண்டாங்கிறத முதல்ல நம்ம கோர்ட்டில் தெரியப்படுத்தினாலே உங்களுக்கு பெயில் கிடைக்கும். முதல் விஷயம். நான் உள்ளே இருக்கிறேன், எனக்கு வயசு எப்போ சிக்ஸ்டி ஃபைவ். நான் என்ன ஸ்டேட்மெண்ட் சொல்லணுமோ அதை நான் பே கொடு, நான் ஸ்டேட்மெண்ட் சொல்கிறேன். ஸ்டேட்மெண்ட் எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணிங்க. என்னால் நான் வெளியில் போய் சாட்சிகளை கலைக்க மாட்டேன், வெளியே போய் இந்த வழக்குக்கு எதிராக நான் செயல்பட மாட்டேன். நீங்கள் எங்கே கண்டிஷன் கையெழுத்து போடணும்னு சொல்லுங்கள், அங்கேயே நான் தங்குறேன். இல்லை வேறு எதுவும் பாண்டு ஏதாவது டாக்குமெண்ட்ஸ், ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் ஏதாவது கொடுக்கணுமா ரெடி. அதை தான் பெயிலில் பேசணும். It's not a trial. இது ட்ரையலுக்கு தான் நீங்கள் இந்த பாயிண்ட்லாம் தூக்கிட்டு வரணும். இந்த கேஸிலே இந்த மர்ம ரிதன்யா சுசைடுக்கு எனக்கும் சம்மந்தம் கிடையாது. அவ அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபுல என்ன சண்டையோ எனக்கு தெரியாது. நான் பாட்டுக்கு நான் வயசானவன், நான் கீழே தூங்குவேன், எனக்கே காது கேட்காது சரியா அப்படிங்கிற கிரவுண்ட் எடுத்து இப்படி பேசும். வாழ எனக்கே சரியாக காது கேட்க வராது, புரிய வராது, கண்ணு சரியாக தெரிய வராது. அவ்வளோதான் கேஸில் பிக்சரே நீங்கள் பேசணும். ஆனால் இவங்க வந்து எனக்கு மெடிசனுக்கு போகணுன்னு சொல்லி கேட்டாங்க. அது பெயிலெலாம் கொடுக்க மாட்டாங்க ஃபஸ்ட்டு. அடுத்து கேஸை பொறுத்தவரையிலையும் வெரி சென்சிட்டிவ். அவங்க அப்பா அம்மாவெலாம் நிறைய பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நிறைய சேனல்ஸ் போய் எடுத்துகிட்டு வர்றாங்க. கேஸு ட்ரையலில் ட்ரையலில் தான் இதை எல்லாமே நம்ம கன்ஃபார்ம் பண்ண முடியும். முதல்ல சார்ஜ் ஃப்ரேம் பண்ணணும், சார்ஜில் விட்னஸ் பார்க்கணும். இந்த பொண்ணோட ஆடியோ மட்டும் பத்தாது வழக்குக்கு. ஆடியோ ஒரு முக்கியமான சான்று, எவிடன்ஸு. ஆனால் அது மட்டும் போதாது வழக்குக்கு. இன்னும் பிற யார் இந்த இந்த பொண்ணு அங்கே துன்புறுத்தலை யாரும் பார்த்தாங்களா, இல்லை இதுக்கு முன்னாடி நடந்த இன்சிடெண்ட்டு அவமானங்கள்லாம் இது நடந்திருக்கா? போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் செக்ஷுவல் அப்யூஸில் வந்து சாதாரணமாக இன்டர்கோர்ஸ் பண்ணுறதுங்கிறது வேறு, அப்யூஸ் பண்ணுறதுங்கிறது வேறு. நகை கீறல்கள், இல்லை பிறப்பு உறுப்பில் எதுவும் சிகரெட்டு சூடுகள், இந்த மாதிரியான இதெல்லாம் போஸ்ட்மார்ட்டத்தெலாம் அந்த அதை வெளியிடலை யாரும், அதெல்லாம் கலெக்ட் பண்ணியிருப்பாங்க. மகஜர் கோர்ட்டுக்கு வந்துடும் அது எல்லாமே. இது எல்லாமே ட்ரையலில் ப்ராசிக்யூஷன் சைடு எடுத்து முன் வைக்கணும். இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு அப்படிங்கிறத எல்லாம் கொண்டு வந்தால் தான் அந்த வழக்கே ஒரு நல்ல வழக்காக ஃப்ரேம் பண்ணி கொண்டு வரும். நம்ம எல்லாரும் பேசிட்டோம், நம்ம டிவியில எல்லாம் வந்துருச்சுங்கிறதுனால அந்த வழக்கு தண்டனை ஆகும்னு நினைக்காதீங்க. அது ரொம்ப தப்பு. அது கேஸுக்கு தேவை லாட் ஆஃப் எவிடன்ஸ். எவிடன்ஸ் எல்லாத்தையும் ப்ரொடியூஸ் பண்ணணும், அதுக்கு கோஆப்ரேட் பண்ணணும். இந்த பொண்ணோட அப்பா அம்மாவையும் சாட்சியாக போடுவாங்க. எங்கள் வீட்டில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுச்சு இந்த பொண்ணு, இந்த இவனோட வாழ முடியலன்னு சொன்னுச்சு அப்படின்னு. அதுக்கு நீங்கள் என்ன ரியாக்ட் பண்ணீங்கன்னு கோர்ட்டில் கேட்பாங்கல்ல. ஒரு ஒரு டிஃபென்ஸ் கவுன்சில் நீங்கள் கேட்டது லாயராக பேச சொன்னீங்க. அப்புறம் நீங்கள் வேறு என்ன சார் பொண்ணுக்கு எதிராக பேசுகிறீங்கன்ற கூடாது. நேர்களே நான் பொண்ணுக்கு எதிராகலாம் பேசலை. அது முடிஞ்சுது, அந்த எமோஷனல் முடிஞ்சுது. இப்போ அடுத்தது வழக்கில் தண்டனை வாங்கி கொடுக்கணும், உரிய தண்டனை வாங்கி கொடுக்கணும்னா நான் கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் இருந்தால் தான் தண்டனை வாங்கி கொடுக்க முடியும். அவர் டிஃபென்ஸ் வைக்கிறேன். நீங்கள் உங்கள் மகள் ரிதன்யா உங்களிடம் என் கணவர் தொந்தரவு செய்வதாக கூறினார், ரைட்டு, அதுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? வரதட்சணை கேட்டு என் மாமியார் மாமனார் தினமும் அடிப்பதாக சித்திரவதை செய்வதாக உங்களிடம் சொன்னார். ரிதன்யாவோட அப்பாட்ட இந்த கொஸ்டினை கேட்குறாங்க. கேட்டிங்கன்னா நீங்கள் எது புகார் அளித்திருக்கிறீங்களா, வேறு எதுவும் செஞ்சீங்களா அப்படின்னா அதுக்கு பதில் கோர்ட்டுக்கு வேணும்ல. கோர்ட்டுக்கு தேவை பதில் தான். நம்ம யூடியூப்பில் பேசுனதெல்லாம் கிடையாது, அது தேவை பதில். கண்ணீருக்கெல்லாம் அங்கே வேலை கிடையாது. முதல்ல பேப்பர்ஸ் தான். ஒரு நீதிபதி நீதிபதி என்பவர் தன் முன்னணிக்கு வழக்கறிஞர் யார், பாதிக்கப்பட்டவன் யார் அப்படிங்கிறதெல்லாம் எல்லாரும் ஒன்று தான். அதான் தராசு. நீங்கள் யார் இதுக்கு என்ன செஞ்சீங்க, இதெல்லாமே நம்ம த ப்ரிப்பேர் ஆகணும். அவங்க ரிதன்யா வீட்டில் இப்போ நான் கேட்ட ரெண்டு மூணு கேள்விகளுக்கு பதில் வேணும். எல்லாத்தையும் ஓப்பனாக நான் சொல்லவும் முடியாது. ஓகே, இது அவங்கள்ட்ட வேணால் தனிப்பட்ட முறையில் வேணால் நான் சொல்லிக் கொடுக்கலாம். ஓப்பன் டாக்காக நான் சொல்ல முடியாது இது பொது வழியில்.
ஏன்னா அது கோர்ட் ப்ரொசீடிங்ஸ் நான் பேசுகிறது. இது எல்லாமே நம்ம ஆன்சர் பண்ணணும். பிஎம் ரிப்போர்ட்டு அது ரொம்ப முக்கியமானது இல்லை, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் ரொம்ப முக்கியமானது. அதில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் இருந்தால் போதும். பாய்சன் இருந்திருக்கும், நஞ்சுர நஞ்சுரம், அது நஞ்சுரவியல் தனியாக இருக்குது. அதை அனலைஸ் பண்ணுவாங்க, எத்தனை மில்லிகிராமில் எந்தெந்த உறுப்புகளில் போயிருந்துச்சுன்னு. அவங்களும் வந்து சாட்சி சொல்லுவாங்க, ஆம் இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க. இந்த பொண்ணு ஒரு ஆடியோ மெசேஜ் போட்டுச்சு இல்லையா, அப்பா இதுமாதிரி நான் சாகிறேன்னு, அதுவும் அந்த ஆடியோ மெசேஜுக்கான டைமும் அதோட டெத்து டைமும் மேட்ச் ஆகும். ஆல்மோஸ்ட் இது கன்விக்ஷன் கேஸ் தான், அதையும் நான் சொல்லிடுறேன், தண்டனைக்குரிய கேஸ் தான். ஆனால் இவர்களுடைய அலட்சியத்தால் அது விடுதலை ஆகிவிடக்கூடாது. நீங்கள் அலட்சியமாக கேஸ் நடத்துனீங்கன்னா எந்த கேஸும் ஜெயிக்காது. ரொம்ப கவனமாக நடத்தணும். இவங்க சைடு இருக்க மாதிரி அவங்க சைடுக்கும் எவ்வளோ சாதக பாதகம் இருக்குங்கிறத பார்க்கணும். யார்? கவின்குமார் வீட்டில். எனக்கு தெரிஞ்சு கவின்குமார் தண்டனை ஆவதற்கு நைன்டி நைன் பர்சன்டேஜ் கவின்குமாருக்கு சான்சஸ் அதிகம். பட் அவங்க அப்பா அம்மாவுக்கு எவ்வளோ ரோல் இருந்துச்சுன்னு தெரியல.
இதுல இதுல இன்னொரு விஷயம் முக்கியமா பார்க்கப்படுறது என்ன அப்படின்னா, அவங்க வந்து கோயிலுக்கு வந்துட்டு மருந்து சாப்பிடல, வர்றதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு வந்து மருந்தை வந்து ஊத்தி விட்டுருக்காங்க அப்படின்னு சிலர் வந்து இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க சோசியல் மீடியாவில். ஸோ அதை பத்தி உங்க கருத்து என்ன சார்?
நான் வாய்க்கு வந்ததை பேசுகிறது தம்பி. அந்த பொண்ணு தான் ஆடியோவில் தெளிவாக சொல்லுது, அப்பா நான் உங்களை விட்டு போகிறப்பா, என்னை மன்னிச்சுக்கோங்க, நான் விஷம் சாப்பிட்றேன்னு தெளிவாக பேசுது. அவர் வாயில் ஊற்றி விட்டாங்கன்னு சொன்னால் அதெல்லாம் வாயில் ஊற்றி விட்ட பிறகு எங்காவது வெளியே அனுமதிப்பாங்களா? செல்லெல்லாம் பிடிக்கிட்டு வீட்டில் போட்டு அமுக்கி வச்சு ரூமில் வச்சு பூட்டிட மாட்டாங்களா? எதா என்ன பேசுகிறோம்னு தெரியாமல் பேசுனா எப்படி? ஒரு வீட்டில் மரணம் நடந்திருக்குன்னா அது விளையாட்டு விஷயம் கிடையாது. ஒருத்தர் வீட்டில் உள்ள இழப்பு, ஒருத்தன் கொலை பண்ணியிருக்கான்னா கொலைக்காரன், அது ஒரு பாதிப்பு. ஒரு சமுதாய அவலங்களை பேசக்குள்ள நம்மளோட சொந்த கருத்து சுய கருத்தை அடித்து விட்றது. என்ன வேணால் போவோம், தம்பளையில் வச்சா போவோம்லாம் வைக்கக்கூடாது. நமக்கு ஒரு நேர்மை வேணும், ஒரு அறம் வேணும். இந்த வழக்கு என்ன அதுதான் பேசணும். மருந்தை ஊற்றிவிட்டு அதுக்கு பிறகு கார் ஓட்டிகிட்டு வருமா அந்த பொண்ணு? இது அவங்க வீட்டில் உள்ளவங்களை கேட்டாலே ஒத்துக்க மாட்டாங்க. யார்? ரிதன்யாவோட அப்பா அம்மாவே ஒத்துக்க மாட்டாங்க. அது மேலும் மேலும் அந்த மரணத்தை கொச்சப்படுத்தக்கூடாது. இறந்துட்டு அந்த பாப்பா இறந்துட்டு அந்த பாப்பாவோட வீடியோலாம் இப்போ வருது, அதாவது சோசியல் மீடியாவில் சுற்றுது. இறந்த பிறகு என்ன நடந்துச்சு, விசாரணைன்னு ஒன்று இருக்குது. இப்போ கவின்குமார் தான் அக்யூஸ் அப்படின்னு நான் சொல்லுவேன்னு சொல்ல மாட்டேன். விசாரிக்கணும். விசாரணையில் எவ்வளோ விஷயங்கள் வந்து மாறி இருக்குது தம்பி. முப்பது வருஷம் கழிச்செல்லாம் போய் சுப்ரீம் கோர்ட்டில் விடுதலை ஆகிருக்கு வழக்கெல்லாம். கீழ்கோர்ட்டில் தண்டனை ஆகி ஹைகோர்ட்டில் தண்டனை சுப்ரீம் கோர்ட்டில் விடுதலை ஆகிருக்கு. அப்புறம் இங்கே கொடுத்த ஜட்ஜெல்லாம் தப்புன்னு சொல்லுவீங்களா? கிடையாது. எந்த நீதிபதி என் பார்வையில் எனக்கு முன்னாடி வந்தபோது எனக்கு நீ குற்றவாளியாக தெரிந்தாய். அப்படி இல்லை அந்த நீதிபதி அவருடைய பார்வை அவருடைய விசாரணை அணுகுமுறையில் அவர் நீதிபதியாக நிரா நிரபராதியாக தெரிகிறார். அப்போ நம்ம யாரையும் குற்றம் சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. கீழமை நீதிமன்றம் கொடுத்த கம்மியான தண்டனை ஹைகோர்ட்டில் வந்து அதிகமாகுது.
விசாரணை வந்து நீங்க சொன்ன மாதிரி நியாயப்படி நடந்தது அப்படின்னா உரிய தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்றீங்க. தண்டனை எந்த அளவுக்கு இருந்தது அப்படின்னா இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்காம இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
தண்டனை கொலை செஞ்சால் நம்ம நாட்டில் தூக்கு தண்டனை இருந்துக்கிட்டு தான் இருக்குது. கொலை நடக்காமல் இருக்கா? நடந்துக்கிட்டு தானே இருக்குது.
வெடிகுண்டு வச்சு பாம்பிளாஸ்ட் பண்ணிங்கன்னா அவங்க உங்கள் லைஃபே போயிடும். பண்ணாமல் இருக்காங்களா? எல்லாமே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்படியே ஒரு இந்த ஒரு மேட்டரில் அப்படியே எல்லாம் புனிதர்களாக ஆகிட போகிறாங்களா? ஒன்றுமே இல்லை. நம்ம மாறணும் தம்பி, நம்ம மனநிலை மாறணும். இப்போ கல்லூரி படிச்சிருக்கீங்களா? எங்களை கடுமையாக ரேக்கிங் பண்ணாங்க தம்பி. ரொம்ப சொல்ல முடியாது அந்த சில ரேக்கிங்கெல்லாம். இன்னமும் அவங்கெல்லாம் பண்ணவங்களாம் இருக்காங்க. அந்த அளவுக்குலாம் டார்ச்சர் பண்ணாங்க. ஆனால் நான் யாரையும் ரேக்கிங் பண்ணல. அது ரேக்கிங் பண்ணுறதுங்கிறது ஒரு உளவியல் நோய். எனக்கு அப்பயே அந்த புரிதல் இருந்தது. ரெண்டாயிரத்தி ஒன்றில் சொல்கிறேன். அடுத்தவனை அவமானப்படுத்தி நீ சிரிச்சின்னா அது ஒரு சைக்கோ தோணாது, உளவியல் பிரச்சனை. நீ நல்ல பெஸ்ட்டு சைக்காட்டிஸ்ட்டை பார்க்கணும். உனக்கு மனநோய் இருக்குது. அடுத்தவனை வேதனைப்படுத்தி தானே சிரிக்கிற நீ. உன்னை சிகரெட்டால் சுட்டு நான் சிரிக்கிறேன்னா நான் வந்து நோயாளி தானே, நான் டாக்டர், நான் ஹாஸ்பிட்டலில் தானே போகணும். அப்போவே எனக்கு அந்த புரிதல். நான் யாரையும் ரேக்கிங் பண்ணலை. நான் வரதட்சணையை பற்றி நான் பேசுகிறேன்னா நான் வரதட்சணை வாங்கலை. இது I am declared. அது எங்கள் மனைவிக்கு ஒரு இடம் கொடுத்தாங்க. அவங்க பிற்காலத்தில் ஒரு லோனுக்கு நாங்கள் மூவ் பண்ணோம். அப்போ எனக்கு அந்த இடத்த எழுதி கொடுத்தாங்க. நான் வரதட்சணை வாங்கலை. அப்போ அடுத்த ஜெனரேஷன் மாறுதில்ல. இப்போ அடுத்து நீங்கள் கல்யாணம் ஆன பையனா ஆகாத பையனா நீங்கள் வாங்காமல் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் சொல்லுங்கள், இது என்னம்மா இது சந்தை கடையில் கொண்டு விற்கிற என்ன நீ, என் மனசுக்கு பிடிச்சிருக்கு, நான் கல்யாணம் பண்ணுறேன், அவ்வளோதான். நீங்கள் அங்கே போயிட்டு எங்கள் அம்மா அப்பா எதுவும் கேட்டாங்கன்னா என்னட்ட சொல்லுங்கள். நீங்கள் உங்களுக்கு நீங்கள் உங்கள் பொண்ணுக்கு போட, ஏன்னா அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, எங்கள் பொண்ணு என்ன விரும்பும்னா நாங்கள் அவரை ஃபோன் போட்டு அனுப்புவோம் தம்பி அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அது உங்கள் பொண்ணுக்கு போடுங்க. இல்லை உங்கள் பொண்ணு பேரில் ஒரு இடம் வாங்கி அவள் பேரில் எழுதி வைங்க, எனக்கு கூட வேண்டாம். நல்லா சொல்லு, ஒரு இடத்த வாங்கி எழுதி வைங்க, எனக்கு வேண்டாம். கௌரவமாக பொண்ணை மட்டும் கல்யாணம் பண்ணிட்டு வாங்க. நம்ம மாறணும். நம்ம மாறினா எல்லாம் மாற்றம் நிகழும். மாற்றம் எங்கேருந்து நிகழணும்? எவனோ வந்து மாற்றணும்னு நினச்சிட்டு உட்காந்துருக்காது. முதல்ல நீ மாறு, அடுத்தவன் மாறுவான் உன்னை பார்த்து, உன் ஃப்ரெண்டு மாறுவான், உன் சொசைட்டி மாறும். அதனால் நம்மக்கிட்ட தான் மாற்றத்தை தொடங்க வேணும்.
ஸோ இறுதியா ஒரே ஒரு கேள்வி சார். பணக்காரங்க எல்லாருமே ஈஸியா விவாகரத்து பண்ணிட்டு போயிடுறாங்க. ஆனா மிடில் கிளாஸ்ல இருக்கிறவங்க மட்டும் அந்த விவாகரத்து பண்ண முடியாம மாட்டிக்கிறாங்க இல்லையா? இந்த மாதிரியான வரதட்சணை கொடுமைகள்லயும் நிறைய மிடில் கிளாஸ் பெண்களாகட்டும் எல்லாருமே மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் நீங்க என்ன சொல்லணும்?
ரிதன்யா ஒன்றும் மிடில் கிளாஸ் எல்லாம் கிடையாது. முந்நூறு பவுன் போட்டிருக்காங்க, இரநூறு பவுன் தர்றேன்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படி மிடில் கிளாஸ் ஆகும்? பணக்காரங்க வீட்லேயும் இப்போ தம்பி பிரச்சனைக்கு வந்து பணக்காரன் ஏழையெல்லாம் கிடையாது, நோய்க்கும் பணக்காரன் ஏழையெல்லாம் கிடையாது. சுஷ்மா ஸ்வராஜ் இருந்தாங்கல்ல, வெளியுறவுத்துறையில் இருந்தாங்களே, அவங்களே கிட்னி ஃபெயிலியர் தான் செத்தாங்க, காப்பாற்றிருக்கலாம்ல. ஜெயலலிதா இருந்தாங்கல்ல, முதலமைச்சர், காப்பாற்றிருக்கலாம்ல. நோய்க்கும் பிரச்சனைக்கும் அவங்களும் ஜெயிலுக்கு போனவங்க தான் கேஸில். நோய்க்கும் வழக்குக்கும் பெரியவங்க சின்னவங்க பணக்காரன் ஏழை அதெல்லாம் சொல்லாதீங்க. ஒத்த கிட்னியோட குழந்தை பிறக்குது, அது பாவம் செஞ்ச பிள்ளையா? எதை சொல்கிறீங்க இங்கே? பாவ புண்ணியெல்லாம் கிடையாது. நல்லா நம்ம தலையெழுத்து கர்மான்னு சொல்லுவாங்க. All of fate, all of ஃபேட்டுன்னு தலையெழுத்து.
அதுக்கு ஒன்றும் மாற்று கருத்துலாம் கிடையாது. அதெல்லாம் மிடில் கிளாஸில் இருந்த பிரச்சனை யாராக இருந்தானே, வாழ விருப்பம் இல்லையா ஒரு வக்கீலை வச்சு விவாகரத்து வாங்கிக்கோங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. சூசைட் பண்ணுறதுனாலையோ, சூசைட் பண்ணதுனால எல்லா பிரச்சனையும் சரியாயிடுச்சா? அந்த ரிதன்யாவோட குடும்பம் அவங்க அப்பா அம்மாலாம் எழும்பி மறுபடியும் சர்வே பண்ணவே முடியாது தம்பி. புத்திர சோகம் ரொம்ப கொடுமையானது. அதெல்லாம் கொடுக்காதீங்க. பைக்கில் ஹெல்மெட்டு போட்டு ஓட்டுங்க, குடிச்சிட்டு பைக் ஓட்டாதீங்க, எல்லாத்தையும் அளவோடு வச்சுக்கங்க. லவ்வர் கைட்டு விட்டு போச்சா சரி பாய் பாய்ட்டு அடுத்த வேலையை போய் பாருங்கள். அதை பிரட்டிட்டு போய் அதை வெட்டுறது, ரயிலில் பிடிச்சி தள்ளி விட்றது, இதெல்லாம் செய்யாதீங்க. அது மாதிரி பையன் கட்டிட்டு போகிறானா ரைட்ரா போடா வடிவேலு சொல்ற ரைட்டு விடு அப்படின்ட்டு நீங்கள் பாட்டு அடுத்த பையனை லவ் பண்ணிட்டு போங்க. உங்கள் அப்பா அம்மா பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. மனசுக்கு பிடிச்ச பொண்ணை கட்டிக்கங்க. அதுக்கெல்லாம் கொலையெல்லாம் பண்ணிக்காதீங்க. இங்கே வாழ பிறந்திருக்கோம், மனசுக்கு பிடிச்சதை சாப்பிடுங்க, ஒரு ஒரு நாளை என்ஜாய் பண்ணுங்க. இன்னைக்கு காலையில் ஆறு மணிக்கு உயிரோடு வந்தாச்சு, நைட்டு தூங்குற வரைக்கும் ஜாலியாக இருங்க, தூங்குங்க. மறுநாள் எழுந்தா நடக்க போகிறோம், இல்லைன்னா நம்மளை தூக்கிட்டு நடக்க போகிறாங்க போனோமா. இதுக்கு இடையில எதுக்கு கஷ்டம்? ஹாப்பியாக இருப்போம், மனதளவில் சந்தோஷமாக இருப்போம் தம்பி. பணம் எல்லாருக்கும் தேவை தான். பணம் இல்லாமல் இப்போ ஒன்றுமே பண்ண முடியாதா? உண்மைதான். பணத்தால் தான் எல்லாம் வாங்க முடியும். ஆனால் பணம் மட்டுமே முக்கியம் இல்லை, அதை விட சந்தோஷம் முக்கியம். உங்களுக்கு பிடிச்ச வேலையை செய்யுங்க. சும்மா கிடைச்சதுக்காட்டி எருமாடு மாரி ஒரு வேலையை மே எரும் பெருமைக்கு எருமையெல்லாம் மேய்க்காதீங்க. வேலை என்ன வேலை வருதோ அந்த வேலையை செய்யுங்க. மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழுங்க. மனசுக்கு பிடிச்ச பொண்ணை லவ் பண்ணுங்க. பிடிக்கலையா இல்லைம்மா செட் ஆகலாமா உனக்கு மியூச்சுவலாக போங்க. அது நட்பாக இருந்தாலும் சரி, உன் நண்பன் உனக்கு பிடிக்கலாம் விலகி போயிடுங்க. அவனை போட்டு தொல்லை பண்ணிட்டு அப்புறம் கூலிப்படை வச்சு வெட்டாதீங்க, ஜெயிலில் பிடிச்சி போட்டுருவாங்க. நன்றிங்க.
மிகவும் தெளிவாக பேசுனீங்க சார். நன்றி சார்.